Nee Naan Kaadhal serial இந்த வாரம் எப்படியோ வந்து பார்த்திங்கன்னா பொண்ணும் மாப்பிள்ளையும் இங்கே விருந்துக்கு வந்துட்டாங்க. பொண்ணு வீட்டுக்கு, அதாவது நம்ம அபியோட வீட்டுக்கு விருந்துக்கு வந்திருக்காங்க இல்லையா? அங்கே இன்னைய எபிசோடில் என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிறத பார்த்துருப்போம். இப்போ அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். வித்தியாசமாக நம்ம பொண்ணுங்கெல்லாம் சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா மாப்பிள்ளைங்களுக்கு வந்து மெகந்தி போட்டு விடுறாங்க, அதாவது மருதாணை வச்சு விடுறாங்க. நம்ம abi raghav கையில் மருதாணி போட்டு விடுறாங்க. அதே மாதிரி anu வந்து ஆகாஷ் கையில் மருதாணி போட்டு விடுறாங்க. ஸோ மருதாணியில் டிசைன் போட்டுவிட்டு ரெண்டு பேர்த்தோட பேரையும் எழுதுறாங்க. அது பார்க்குறதுக்கு கொஞ்சம் லைட்டாக ப்ரொமோவில் பார்க்குற போது ரொமான்ஸ் மாதிரி காமிக்கிறாங்க. இது முடிஞ்சதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தூங்கணும் இல்லையா நைட்டில். ஏற்கனவே நம்ம raghav அபியை பழி வாங்குறேன் அப்படிங்கிற பேரில் ஏசியை அதிகமாக வச்சு விட்டு அபியை நைட்டு ஃபுல்லாக குடூரில் நடுங்க விட்டார் இல்லையா? அதுக்கு பழி வாங்குற விதமாக வந்து நம்ம abi வந்து ஓடிக்கிட்டு இருக்கிற ஃபேனையும் வேணும்னே ஆஃப் பண்ணி விட்டுட்டு உருக்கத்தை கிளப்பி விட்டுறாங்க. நம்ம ராகவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏசிலேயே இருந்து பழக்கம். இங்கே ஃபேன் காற்றும் இல்லைன்னா எப்படி தான் அவர் தூங்குவார்? ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்த வாரம் என்னெல்லாம் கலாட்டாக போகுதுன்னு.